வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று I C C world cup fifty over பெண்களுக்கான போட்டி வந்து நடந்துச்சு. அதில் இந்தியாவுடைய பெண்கள் அணி சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க, வேர்ல்டு கப்பை ஜெயிச்சிருக்காங்க. வேற லெவல் நியூஸ் இது. செமிஃபைனலில் ஆஸ்திரேலியாவை ஃபேஸ் பண்ணாங்க இந்தியா டீம். ஆஸ்திரேலியாவையே வேற லெவல் சம்பவம் பண்ணாங்க. முந்நூற்றி நாற்பது ரன்னை வந்து சேஸ் பண்ணாங்க. நேற்று சவுத் ஆப்பிரிக்காவோட final. I C C fifty over world cup ட்ராஃபியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முக்காவாசி ட்ராஃபியை ஆஸ்திரேலியா தான் வச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியா டீம் தான் வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து பெண்களுக்கான ஃபிஃப்டி ஓவர் உலகக்கோப்பை போட்டி நடந்து வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து இப்போ வரைக்கும் ஆஸ்திரேலியா கிட்ட எவ்வளோ ட்ராஃபி தெரியுமா இருக்கு? வேர்ல்டு கப்பு எட்டு ட்ராஃபி ஆஸ்திரேலியா மட்டும் வச்சிருக்காங்க. இங்கிலாந்து நான்கு ட்ராஃபி வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வேர்ல்டு கப்பை ஜெயிச்சது. வேற எந்த நாடும் ஜெயிச்சதே கிடையாது வேர்ல்டு கப்பை. இப்போ இந்தியா சாதனை படைச்சிருக்கு. ஆஸ்திரேலியா இங்கிலாந்து கிட்ட மட்டும் இருந்த வேர்ல்டு கப்பு இப்போ இந்தியா கிட்டையும் வந்திருக்கு. ஸோ பெண்கள் அணிக்கு இப்போ உலகம் முழுவதும் பாராட்டுகள் குவிந்து வருது. முதல் நபராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. பாகிஸ்தானோட கேம் நடந்திருந்து இந்தியா ஜெயிச்சிருந்தா ஆபரேஷன் சிந்தூர் கிரவுண்ட்லையும் வந்து கண்டினியூ ஆகுது. வார் ஃபீல்டாக இருந்தாலும் சரி, கிரவுண்டாக இருந்தாலும் சரி, ரிசல்ட் சேம், இந்தியா ஜெயிக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு மோடி பதிவு போட்டிருப்பாரு. ஆனால் நடந்து சவுத் ஆப்பிரிக்காவுடைய, அதனால நார்மலாக பிரைம் மினிஸ்டர் மோடி விஷ் பண்ணியிருக்காரு. ஒரு பக்கத்து பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் இருக்காருல்ல ஷெபாஸ் ஷெரீப், அந்த ஆள் பண்ற காமெடிக்கு அளவே இல்லை. பைலேட்ரல் டோர்னமெண்ட்டுக்கெல்லாம் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. சவுத் ஆப்பிரிக்கா பாகிஸ்தான் ஆண்கள் அணி match one to one match வந்து நடந்திருக்கு போல. அதுல பாகிஸ்தான் டீம் ஜெயிச்சிருச்சு போல. அதுக்கு பைலேட்ரல் சீரீஸுக்கு ஜெயிச்சதுக்கு, பாகிஸ்தான் ஜெயிச்சதுக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர். எந்த அளவுக்கு வேலை வெட்டியே இல்லாம வெட்டியா இருக்காரு அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுதா? நம்ம வேர்ல்டு கப்பை ஜெயிச்சிருக்கோம், அவங்க பைலேட்ரல் சீரீஸை ஜெயிச்சுட்டு போட்டியை ஜெயிச்சுட்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர். அதுல பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டை பாராட்டியிருக்காரா? பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுடைய லட்சணத்தை இப்ப சொல்றேன் கேளுங்க. பெண்களுக்கான உலகக்கோப்பை போட்டி நடந்துச்சுல, அதுலதான் இந்தியா ஜெயிச்சிருக்கு. இந்த டோர்னமெண்ட்ல ஏழு போட்டிகள்ல பாகிஸ்தான் விளையாண்டுருக்கு, ஏழுக்கு ஏழுமே தோல்வி அடைஞ்சிருக்கு பாகிஸ்தான். எட்டாவது பிளேஸ் ரேங்கிங்ல எட்டாவது இடம் பிடிச்சிருக்கு, கடைசி இடம் பிடிச்சிருக்கு பாகிஸ்தான். இந்த லட்சணத்துல பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுக்கு ஒரு பைலேட்ரல் சீரீஸை பாகிஸ்தான் ஆண்கள் அணி ஜெயிச்சதுக்கு பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் பாராட்டி பதிவு போட்டுருக்காரு. அடுத்த விஷயம் என்னன்னா, இந்தியன் டீமுடைய கேப்டன் இருக்காங்களே, அவங்க டிராஃபியை வாங்குறதுக்கு முன்பாக jai shah அவர்கள்ட்ட தான் அந்த டிராஃபியை வாங்கியிருக்காங்க. அதை வாங்கிட்டு அவங்க என்ன வாங்குறதுக்கு முன்னாடி jai shah அவர்களுடைய காலில் விழுந்து வணங்க, காலை தொட்டு கும்பிட முற்பட்டிருக்காங்க இந்தியாவுடைய உமன்ஸ் டீமுடைய கேப்டன். உடனே jai shah என்ன பண்ணிட்டாரு, இல்ல இல்ல அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துட்டாரு. ஜெய்ஷாவுடைய காலெல்லாம் விழுகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்தி கூட்டணி கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் தடுத்துட்டார்ல jai shah. எதுக்காக இந்தியாவுடைய பெண்கள் அணியுடைய கேப்டன் காலில் விழுக முற்பட்டிருப்பாங்க? நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், jai shah bcci உடைய ஹெட் ஆனதுக்கு அப்புறம் தான் பெண்களுக்கான இந்திய கிரிக்கெட் அணிக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைச்சிச்சு.
இந்தியாவுடைய பெண்கள் கிரிக்கெட் அணியை முன்னேற்றுவதற்காக பல ஸ்டெப்பை வந்து jai shah எடுத்தார். உதாரணத்துக்கு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இப்போ ஆண்கள் டீமுக்கு பார்த்தீங்கன்னா ரஞ்சி டிராஃபி இது மாதிரி ரொம்ப வலிமையான டொமஸ்டிக் டோர்னமெண்ட் வந்து நடக்கும், கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடக்கும். அது பெண்கள் டீமுக்கு வந்து இல்லாமல் இருந்துச்சு. அதை சாத்தியப்படுத்தினாரு Jai Shah. Proper domestic cricket for women ஒன்று. ரெண்டாவது ஐபிஎல் மாதிரி உமன்ஸ் பிரீமியர் லீக்கை வந்து கொண்டு வந்தார். ரெண்டு. மூணாவது ஈக்குவல் பே. இப்போ டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் ஆண் பிளேயர்ஸு எவ்வளவு ஒரு போட்டிக்கு எவ்வளோ பே வாங்குறாங்களோ, எவ்வளோ சேலரி வாங்குறாங்களோ அதுக்கு ஈக்குவலாக பெண்களுக்கும் சேலரி வந்து கொடுத்தாரு. ஈக்குவல் பே, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, சரிசமமான பரிசு தொகை, சம்பளம், ஊதியம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தார். இது மாதிரி பெண்கள் கிரிக்கெட் டீமை நிறையா பூஸ்ட் பண்ணியிருக்காரு, பூஸ்டப் பண்ணியிருக்காரு, நிறையா மோட்டிவேஷன் கொடுத்துருக்காரு. அதன் காரணமாக தான் இப்போ வந்து அதுவும் ஒரு காரணம் இந்தியாவுடைய பெண்கள் அணி வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கு இது மாதிரியான சில ஜெய்ஷாவுடைய முடிவுகளும் ஒன் ஆஃப் the reasons அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். அதனால தான் அவங்க ஒரு மரியாதை நிமித்தமாக காலத்தோட வந்தாங்க, அதை வந்து தடுத்துட்டாரு jai shah. இதுக்கு எதுக்கு சம்பந்தமே இல்லாமல் இந்தி கூட்டணி கதிரிக்கு இருக்கு அப்படின்னு பாஜகவினர் கொஸ்டின் கேட்கறாங்க. இடையில இந்தி கூட்டணி என்ன பண்ணாங்கன்னா, அதாவது மோடியை வந்து விமர்சனம் பண்ற மாதிரி, எனது சந்திராயன் டூ லான்ச் அப்ப மோடி இருந்தார் ஸ்பாட்ல, அது ஃபெயில் ஆயிடுச்சு. ஆனால் சந்திராயன் த்ரீ அப்ப மோடி இல்லை, அது சக்சஸ் ஆனிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்ல மோடி இருந்தார் ஸ்பாட் கிரவுண்ட்ல, இந்தியா தோத்துச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஓவர் வேர்ல்டு கப் நடந்துச்சுல, அதுல மோடி இல்லை ஸ்பாட்ல, இந்தியா ஜெயிச்சிச்சு. சாம்பியன்ஸ் டிராஃபி அப்ப மோடி இல்லை, இந்தியா ஜெயிச்சிச்சு. இப்போ பாருங்க, பெண்களுக்கான வேர்ல்டு கப் அந்த ஸ்பாட்ல மோடி இல்லை, இந்தியா ஜெயிச்சிச்சு. பனவுட்டி ஃபார் ரீசன், பனவுட்டினா அதிர்ஷ்டம் இல்லாதவர் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸை சேர்ந்தவர்கள், இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் பதிவுகள் போட உடனே பாஜக என்ன சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னா, மோடியை பார்த்து அதிர்ஷ்டம் இல்லாதவர்னு சொல்றீங்க, அவரு இதுவரைக்கும் தேர்தல் எந்த தேர்தலையும் தோல்வியை சந்திக்காதவர் மோடி. ஆனா ராகுல் காந்தி அவர் போட்டியிட்ட அமேதி தொகுதியில தோல்வி அடைந்தவர். ராகுல் காந்தியுடைய தலைமையில காங்கிரஸ் எவ்வளவு தோல்விகளை தொடர்ந்து சந்திச்சிருக்கு. ஆனா மோடி மூன்றாவது முறையாக நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரைம் மினிஸ்டரா இருக்காரு. அதனால யாரு பணவுட்டி அப்படிங்கிறத கொஞ்சம் உட்கார்ந்து ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கலாய்க்க இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.